அனைவருக்கும் வணக்கம். சமீப காலங்களில், சமீப காலங்கள்னா சில ஆண்டுகளாக நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும், அது கிராமமாக இருக்கட்டும் அல்லது நகர்ப்புற பகுதியாக இருக்கட்டும், அதாவது பெருநகரங்கள் இல்லை, நகர்ப்புற பகுதிகள், அடுத்து அதை ஒட்டிய கிராமப்புற பகுதிகள், இங்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு பழக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். கோயில் மணி அடிக்கும், அப்புறம் ஏதாவது சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லுவாங்க, அல்லது இல்லை தமிழ்லேயே கூட ஏதாவது பக்தி ஸ்லோகன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மணி அடிச்சுட்டு இந்த ஊர் இந்த கோயில் இத்தனை மணி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதாவது ஒரு பஜனை பாட்டை பாடுவாங்க. இது வந்து எல்லா ஒலிபெருக்கிகளிலும் தவறாமல் கேட்கறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதற்கு முன்பு அப்படி இல்லை. இதற்கு முன்பெல்லாம் என்னென்னா, கிறிஸ்தவ தேவாலயங்களில் மட்டும் மணி அடிக்கும், அந்த நேரத்தை சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவோட போதனைகள் ஏதாவது ஒன்று சொல்லி முடிப்பாங்க. இதை வந்து ஆரம்பிச்சது அவங்க தான். இதை பார்த்த உடனே வந்து சங்கிகளுக்கு உடனே உடனடியாக வந்து அவங்களுக்கு மதப்பற்று பொங்கி பிரவகிச்சு எல்லா கோயில்களிலும், அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களில், ஏன்னா அந்த கிராமப்புறங்களில் தான் இந்த மதவாதங்கிறது அதிகமாக இல்லாமல் இருந்தாங்க. ஜாதி வெறி தான் அதிகம், மதவெறிங்கிறது அங்கே பார்க்க முடியாது. அனைத்து மதத்தை சேர்ந்தவங்களும் ஒன்று மண்ணை தான் இருப்பாங்க. ஏன்னா முன்னாடி அவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனக்காயம் காரணமாக வந்து அவங்க மதம் மாறி இருப்பாங்க. மற்றபடி அவங்க அவங்களுடைய பூர்வீகத்தை ஆராய்ச்சி பார்த்தா எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ அதனால மத வெறி அல்லது மத சண்டைங்கிறது இல்லாமல் இருந்தது. சாதி சண்டைங்கிறது எல்லா கிராமத்துலையுமே இப்போ வரைக்கும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது, தீரலை. அதனால வந்து இதை இந்த சங்கிங்க எங்க கிராஸ் ரூட் எதுவோ அந்த இடத்துல வந்து இந்த மதவெறியை திணிக்கணும், மதவெறியை கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு கிராமம் கிராமமா இந்த ஒலிபெருக்கிகள் மூலமாக இந்து மதத்தினுடைய கருத்துக்களை பரப்புறது, அல்லது இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லது இந்து மதத்தை பரப்பியவர்கள் அவங்க பேர்ல இருக்கிற அந்த பிரச்சாரங்களை வந்து முன்வைக்கிறது அப்படிங்கிறது இப்ப பரவலா தமிழ்நாடு முழுக்க நீங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் நீக்க மற அது வந்து இருக்கும். இதுல வேடிக்கை என்னன்னா, வேடிக்கைன்னு சொல்றதுக்கு இல்லை, அது ஒரு கொடூரமான சிந்தனை அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு கிராமத்துக்கு போறீங்கல்ல, அந்த கிராமத்துல இரண்டு வகையா கோயில் இருக்கு. ஒண்ணு ஊர்ல இருக்கிற கோயில், இன்னொன்னு தலித் மக்கள் இருக்கிற பகுதிகளில் உள்ள கோயில். இந்த தலித் மக்கள் இருக்கிற பகுதிகளை வந்து காலனின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க அவங்க. இப்போ வரைக்கும் மதம்னா இந்து, ஆனா சாதின்னு வந்துட்டா இவன் காலனி, இவன் ஊரு அப்படி வந்து அவங்க பிரிச்சு வச்சுதான் பாக்குறாங்க. இது எங்க வரைக்கும் வந்திருக்கு தெரியுமா? இந்த கோயில்கள்ல இந்த நேரத்தை அறிவிக்கிற அந்த ஸ்லோகனை ஒலிக்குது பாருங்க, மணி அடிக்கிறாங்க பாருங்க, அங்க ஊர்ல வந்து ஒலிக்குது ரேடியோ. என்னன்னு குறிப்பிட்ட ஊரு, குறிப்பிட்ட கோயில், குறிப்பிட்ட அந்த டைமை அது சொல்லுது.
இந்த பக்கம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற அல்லது விலக்கி வைக்கப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதியில் இருக்கிற கோயில்ல ஒலிக்கிற அந்த மணி வந்து அந்த குறிப்பிட்ட ஊரை சொல்லி காலனின்னு சொல்லுது. ஒரே ஊர் தான் ரெண்டும், ஒரே ஊர்ல ரெண்டு கோயில் இருக்கு. ஆனா இந்த கோயில்ல கோயில் பேரை சொல்லி அவங்க அந்த ஊர் பேரை சொல்லி மணி சொல்றாங்க. இந்த பக்கம் காலனி கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறிப்பிட்ட ஊரோட காலனி இது, இந்த காலனியில இந்த அம்மன் இருக்கு அங்க. ஆக உங்களால இப்போ வரைக்கும் இந்து மதம் அப்படிங்கிறது ஒற்றுமைக்கான ஒரு அமைப்பு இல்லை அப்படிங்கிறத தான் நீங்க நிரூபிக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். இந்து மதம்ங்கிறது யாருக்கானதல்ல, இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வந்து நீங்க நிறுவுறீங்க. இல்லைன்னா இந்த சங்கி பயலுங்க ஒரு ஊருக்கு ஒரு அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த நேரத்தை குறிக்கிற அந்த கேசட்டை வந்து தராங்க, அதாவது பென்டிரைவ் தராங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஊருன்னா அது மொத்தமா ஒரு ஊர் தானே, ஊர்ல அது எப்படி தனியா காலனின்னு வருது? அந்த காலனின்னு சொல்ல வைக்கிறது எது? எந்த நாய் வந்து இதை உனக்கு சொல்லி கொடுக்குறான் இந்த காலனின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு? இது எவ்வளவு பெரிய வெளிப்படையான தீண்டாம பாருங்க. இன்னொன்னு, இதை அந்த மக்களையே ஏற்கும்படி செய்யறது இருக்கு பாருங்க, அதுதான் கொடூரத்தின் உச்சம். யார் ஒடுக்கப்பட்டவர்களோ அவர்களையே வந்து நாம நாங்க காலனிக்காரன் தான், எங்க ஊர் காலனி தான் அப்படின்னு ஒத்துக்க வைக்கிற மாதிரி இந்த ஆடியோ பதிவை வந்து அவங்களுக்கு தராங்க. அதையும் வந்து அவங்க சிறமேற்கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள கோயில்கள்ல ஒலிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுமையை வந்து கேட்கவே வந்து ஆள் இல்லை. இவங்கெல்லாம் வந்து இந்து மதம், இந்து மதத்தோட ஒற்றுமை, நாளைக்கு வந்து நம்ம மதத்துக்கு இவ்வளவு ஆபத்து இருக்கு, எல்லாரும் சேர்ந்து வந்து போராடுங்க அப்படியெல்லாம் வந்து இவங்க கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரிவினை, இந்த ஒடுக்குமுறை, இந்த தீண்டாமை இன்னும் வந்து தொடருது. எவ்வளவு பெரிய கொடூரமான சிந்தனை பாருங்க அது. இப்போ அதற்கெல்லாம் ஒரு சாவுமடி அடிக்கிற மாதிரி தான் MK Stalin அவர்கள் முதல்வருடைய ஒரு உத்தரவு வந்திருக்கு. இனி தமிழகத்தில், தமிழ்நாட்டில் எந்த கிராமத்திலும் காலனி அப்படிங்கிற வார்த்தையே வந்து இருக்கக்கூடாது. காலனி என்ற வார்த்தை பயன்படுத்துறதே வந்து இந்த தமிழ்நாடு அரசு ஒழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புரட்சியான அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருக்காரு. உடனே வந்து எல்லாம் வந்துட்டானுங்க. அப்போ இந்த காலனி, அந்த colony, N G O colony, teachers colony, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஏன்டா மாத்துடா, டீச்சர்ஸ் காலனிங்கிற டீச்சர்ஸ் ரெசிடென்ஸ்ன்னு மாத்து, ஆசிரியர் குடியிருப்புன்னு மாத்திக்க, ஏன் காலனிலே வைக்கிற? மாத்தி தொலை. அந்த காலனின்றது தான் வந்து இந்த மக்களுக்கு ஒரு அடையாளம் மாதிரி, ஏதோ வந்து நெத்தியில கட்டப்பட்ட வெள்ளை மாதிரி வந்து இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அந்த கருமத்தை ஒழிக்கணும்னு தான் வந்து அவ்வளவு பாடுபட்டாங்க. இந்த இதை ஒழிக்கிறதுக்கே வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியிருக்கு.
இது பாருங்க, ஏன் அப்போ திமுக தான் இவ்வளவு காலம் இருந்தது, அதிமுக இருந்தா ஏன் ஒழிக்கல? தோணல அவங்களுக்கு, அவங்களுக்கு தோணலடா, இவருக்கு தோணி இருக்கு. இப்போ இப்ப தோன்றிருக்கு, இந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒழிக்கிறாரு. அதுல என்ன உனக்கு கஷ்டம் இருக்கு? உடனடியாக எதிர்ப்பு வருது. அதுக்கு முதல்வர் வந்து இதை அறிவிக்கிறாரு. அதற்கு காரணம் வந்து ஒரு தொலைக்காட்சியில் நடத்த ஒரு அந்த ஒரு விவாதத்தின் போது ஒரு பெண் இதை சொல்லி, இந்த கொடுமையை சொல்லி வந்து அவங்க குமுறினாங்க. அதனுடைய பின்விளைவு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா அது வந்து ஒரு நல்ல சிந்தனை. அது இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாடப்புத்தகத்தில் மட்டும்தான் தீண்டாமை கொடுமையானது அப்படின்றது இருக்க தவிர, இப்போ வரைக்கும் வந்து கிராமங்கள்ல அந்த தீண்டாமைங்கிறது ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இது வந்து வெளிப்படையானது. இப்ப நான் சொல்றது இருக்க, இது வெளிப்படையானது. இந்த ஊரு இந்த ஊரு அது இந்த ஊரோட காலனி, இப்படித்தான் வந்து தொடர்ச்சியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அதிகாரப்பூர்வமா சொல்றாங்க. எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யார் அவமானப்படுத்தப்படுகிறார்களோ அந்த அவமானத்தோடு இதையும் சேர்த்துக்கு ஏத்துக்கங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து தொடர்ச்சியாக இதை இந்த மதவெறி கும்பல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மதவெறி கும்பலோட இந்த சதி தெரியாமையே கிராமத்து மக்கள் அவர்களுக்கு ஈல்டாயிடுறாங்க. இப்ப வரைக்கும் வந்து இந்த பிரச்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு சாவுமணி அடிக்கிற வகையில முதல்வர் அவருடைய அந்த உத்தரவு வந்து அமைஞ்சிருக்கிறது. உண்மையிலே வந்து மிக மகிழ்ச்சியோட மிக பெருமையோட அதை வரவேற்கணும். ஆனால் அடிப்படையில் அடிமனதில் இன்றும் கூட அந்த ஜாதி வெறியும் தீண்டாமையும் ஊறி போன சில அந்த மனித பிறவிகள்லாம் அவங்கள சொல்ல முடியாது. அந்த ஜென்மங்கள் வந்து வந்து இந்த அறிவிப்பை எதிர்த்திருக்காங்க, எதிர்த்து பேசியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து நம்ம சமுதாயம் எப்படி இருக்கு? நம்ம மற்ற இந்த நாட்டோட மற்ற பகுதியிலெல்லாம் விடுங்க, நம்ம எல்லாரையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. நான் எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம தமிழ்நாடு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் இந்த வகையில் இந்த ஜாதி வெறியில் தீண்டாமையில் தமிழ்நாடு இன்னும் ஒஸ்டாக தான் இருக்கு. அதை களைவதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முன்னெடுப்புகளை வந்து ஒவ்வொரு இந்த திராவிட மாடல் அரசுகள் ஒன்று ஒன்றும் மெல்ல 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 தான் செய்கிறாங்க. அதுவும் வந்து அந்த செஞ்ச உடனே அதை ஏற்றுக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. இந்த காலனின்னு ஒரு வார்த்தையை ஒழிக்கிறதுக்கே வந்து இந்த எழுபத்தைந்து ஆண்டு தேவைப்பட்டிருக்குன்னா, இந்த காலனிகளை ஒழிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு வருஷம் தேவைப்படும்? எப்ப ஊருக்குள்ள மத்தியில போய் வந்து இந்த காலனி மக்கள் குடியிருக்க போறாங்க? அந்த நிலை வர்றதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? அதை யோசிச்சு பாருங்க.